எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வரும் ஆனி அமாவாசையில் ஆரம்பியுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. பணமும் நன்றாக பெருகும், தரித்திரம் தொலையும், நாற்பத்தெட்டு நாட்களுள் முழு பலன் தெரியும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமுமே நாளும் கோலும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாளுக்கு என்பது ஒரு மண்டலம் விரதம். அந்த ஒரு மண்டல விரதம் என்பது எப்பவுமே சபரிமலைக்கு போகிறவங்க கூட பாருங்கள், ஒரு மண்டலம் விரதம் இருந்து மொத மொத மாலை போடுறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி எல்லாரும் செய்கிறாங்களேன்னு நம்ம செய்யக்கூடாது, சரிங்களா? நம்ம சுத்தபத்தமாக வீட்டில் சுத்தமாக இருந்து அந்த ஐயப்பனை போய் தரிசிச்சுட்டு வந்தாலே அதற்குரிய பலனே வேறு தான். நீங்கள் என்ன தான் சொன்னால் கூட மற்றவங்களாம் இப்படிலாம் இருந்து போகிறாங்களேம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருந்து அந்த மலைக்கு போகிறோமோ அவ்வளோ நல்லது தான். சரி, நான் ஏன் அமாவாசை அன்னைக்கு இந்த தீபம், ஏன்னா அமாவாசையில் எந்த ஒரு விஷயமுமே நம்ம இந்த தீபத்துக்கோ இல்லை ஒரு கடன் பிரச்சனைக்கோ இல்லை ஒரு பண பண பிரச்சனை, ரொம்ப பண பிரச்சனையாக இருக்குது அதுக்கோ ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அந்த அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்தா ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதேம்மா, நீங்கள் வந்து இப்போ கோலம் போடுறீங்களே, இது நான் எப்போ உங்களை ஏற்ற சொல்கிறேன், விளக்கு ஏற்ற சொல்கிறேன், அதில் என்ன பொருள் சேர்க்க போகிறோன்றது தான் விஷயம். இது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக நம்ம வீட்டில் நம்ம இது எதுக்கு இந்த ஆரம்பிக்கணும், நம்ம முன்னோர்களை நினச்சி இது நம்ம செய்யலை. ரெண்டாவது முன்னோர்கள் நினச்சும் செய்யுங்க, தவறு கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய குலதெய்வம், நம்மளுடைய மகாலட்சுமி, நம்ம வீட்டோடைய தெய்வம் எல்லாமே பெருமாள், ஈஸ்வரன், சிவன் எல்லாரையும் நினச்சிக்கோங்க. இன்னொரு விஷயம், முக்கியமாக ஒருத்தரை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அது எந்த தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோரண கணபதின்னு சொல்லுவாங்க. தோரண கணபதிக்கு தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீரத்துக்கான ஒரு அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் சொல்லலாம், எத்தனையோ தீபம் ஏற்றிட்டம்மா எனக்கு ஒரு பிரச்சனை முடிவுக்கு வர மாட்டேங்குது அப்படி நினைக்காதீங்க. முழு நம்பிக்கையுடன் நான் இதை செய்கிறேன், கண்டிப்பாக எனக்கு கடன் அடைந்து விடும்ன்ற முழு நம்பிக்கையுடன் நீங்கள் நாளைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வருது, அதனால தான் இந்த கோலத்தை நான் போட்டேன். எப்பவுமே ஒரு சிலர் சொல்லுவாங்க, பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமையில அமாவாசை வந்தால் தாராளமாக வாசலில் கூட கோலம் போடலான்னு சொல்லுவாங்க.
அதனால் வெள்ளிக்கிழமையில நம்ம கோலம் போட போகிறோம், இது இந்த விளக்கை ஏற்ற போகிறோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு, இப்போ நீங்கள் நினைக்கலாம் நடுவில் பெண்களுக்கு இந்த மாதிரி மாதவிடாய் வருமே, அந்த சமயத்தில் என்னம்மா பண்ணுறதுன்னா, அந்த மூன்று நாட்கள் உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா நல்ல வளர்த்தியான பிள்ளைங்க விளக்கேற்ற முடியும்னா அவங்கள விட்டு ஏற்ற சொல்லுங்கள். ஏன்னா இந்த விளக்கை தொடர்ந்து ஏற்றினா அதுக்கு ஒரு பலன்தான். தோரண கணபதியே போற்றி, தோரண கணபதியே போற்றி. உங்ககிட்ட தோரண கணபதி படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த கடன் உங்களுக்கு முடிங்கிற முடிஞ்சு போயிடுச்சுன்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விடிவுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பரிகாரம் ஒன்று நீங்கள் விநாயகருக்கு செய்யணும். அது என்ன பரிகாரம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் ஒரு தாம்பூலத்தட்டு சின்னதாக எடுத்திருக்கிறேன். அதில் விநாயகர் படம் போட்டிருக்கே. நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது, இதில் ஒரு விநாயகர் படத்தை போட்டுடுறாங்க, இது மேலே நம்ம விளக்க வச்சு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. தட்டில் அவங்க பதிக்கணுமே, ஒரு மங்களகரமாக இருக்கட்டுமேனு அவங்க விநாயகர் படத்தை போட்டு நம்மளுக்கு விற்கிறாங்க. அதனால் நம்ம அந்த வில அந்த தட்டு மேலே விளக்கேற்றக்கூடாது, கற்பூரம் ஏற்றக்கூடாதுன்றது எண்ணம்லாம் கிடையாது. தெய்வம் பொறிச்ச தட்டு, அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு தவறும் வந்துடாது. நான் அதனால தான் உங்களுக்கு காலடியில் வச்சு ஏற்றி காட்டுறேன். ஏன்னா எல்லாருக்குமே இது ஒரு மனசு நெருடல் இருக்கும், தெய்வம் இருக்குதே அது மேலே நம்ம அந்த கற்பூரத்தை ஏற்றலாமா, அப்படி க விளக்கை ஏற்றலாமான்ட்டு ஒரு டவுட் இருக்கும். அதனால் சொல்கிறேன், அந்த மாதிரி தட்டுங்களில் தீபம் ஏற்றுறதா இருந்தால் எந்த தவறும் இல்லை. காலடி இருக்குது இல்லைங்களா, விநாயகர் படத்து எந்த தெய்வம் பொறிச்சிருக்கிறாங்களோ அந்த தெய்வத்தோட காலடியில் வச்சு நீங்கள் ஏற்றுங்க. எப்பவுமே இன்னுமே ரெட்டிப்பு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கடன் தான் எனக்கு பிரச்சனை, கடன் தான் பிரச்சனை, கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனை, எல்லாம் கடன் வட்டி கட்டி என்னால் மாள முடியல, அந்த வட்டி என்னால் மீத்து கொடு, எனக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அடைக்கிற மாதிரி எனக்கு வழி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு தோரண கணபதியை வேண்டிக்கிட்டு என்ன உங்களுக்கு கணபதி ஸ்லோகம் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தையும் சொல்லிக்கிட்டே இந்த தீபத்தை ஏற்றுங்க. காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தை தாம்மா ஏற்றணுமா, இல்லை நாளைக்கு சாயங்காலம் ஏற்றலாமா? உங்களால் மாலை நேரத்தில் ஏற்ற முடியும்னா கூட ஏற்றுங்க. காலையில் ஏற்ற முடியாதம்மா, நான் ரொம்ப நேரம் கழித்து தூங்குறேன், பிள்ளைங்களை பார்க்கணும், கணவரை பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், எல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு மணி பதினொன்றரை பன்னெண்டு ஆயிடுது நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு கடன் அடையணும், என் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். சரி, இதுக்கு நான் என்ன மண் அகல் விளக்கு ஒன்று தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். மற்ற விளக்கெல்லாம் நம்ம வீட்டில் ஏற்றுறவங்களா, இது பரிகாரத்துக்காக நான் ஏற்ற போகிறோம். இதில் நான் ஒன்று ரெண்டு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த முக்கியமான பொருள்கள்லாம் நீங்கள் உங்கள் நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய பொருள் தான். எதுவும் நீங்கள் போய் புதுசாக கடையில் வாங்கிட்டு வாங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்பவுமே பூஜை அறையில் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நான் சொல்லுவேன் இந்த பொருட்கள் எல்லாமே. அதனால் நெய் தீபம் நெய் தீபம் தான் ஏற்ற வேண்டும். அதுவும் நெய் தீபமே நீங்கள் உணவுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த நெய் அந்த நெய் போட்டு தான் தீபம் ஏற்றணும். சாதாரண நெய் வாங்கிட்டு வந்து தீபம் ஏற்றக்கூடாது, அதற்கு பலனே கிடையாது. அது வந்து டால்டாவில் செய்யறதுன்னு சொல்கிறாங்க, அதனால் சொல்ல வரேன். நம்ம சமையலுக்கு நம்ம சாப்பிட்றோம், குழந்தைக்கு போட்டு ஊட்டுறோம், பசு நெய் கிடைக்குதுன்னா அந்த நெய் விட்டு ஏற்றினாதான் உங்களுக்கு அதீத பலன், கடன் தீரும். சரிங்களா? அப்படி முடியாதவங்க என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றுங்க. நல்லெண்ணெயும் நெய்யுக்கு சமந்தான். அதுவும் நல்லெண்ணெய் கூட எந்த எண்ணெய் நம்ம உணவுக்கு எடுத்துக்கிறோமா, கலப்படம் இல்லாத எண்ணெயாக இருக்கணும். நல்ல எண்ணெய், தூய எண்ணெயில் நம்ம இந்த விளக்கை ஏற்றணும். சரி, அது கூட நான் ஒரு திரி போட்டிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் தாமரைத்தண்டு திரி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சில பேருக்கு இந்த தாமரைத்தண்டு திரி கிடைக்கலன்னு பிள்ளைங்க சொல்கிறாங்க, அதனால் எந்த தவறும் கிடையாது. இப்போ நான் திரி போட்டிருக்கேன். மண்ணை முருக குளித்து முடிச்சுட்டு நல்லா ஒரு பட்டையை விபூதி எடுத்து இட்டுக்கிட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு தலையில் பூ வச்சுக்கிட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கடன் பிரச்சனை, ஏதோ மனசில் ஏதோ பிரச்சனை, குடும்பத்தில் குழப்பம், இது எல்லாமே படிப்படி படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். இந்த விளக்கை காலையில் ஏற்றிடுங்க. முடி இல்லைன்னா மாலை நேரத்தில் ஏற்றுறவங்களும் ஏற்றுங்க, தவறு கிடையாது. இதே மாதிரி தான் இப்போ நான் என்னென்ன போடுறேன்னு மட்டும் பாருங்கள். முதல்ல தீபத்தை ஏற்றிடுறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம அதில் போட வேண்டியதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கிற தரித்திரம் தொலைகிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே ஈஸியான பொருட்கள் தான், நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பொருட்களை தான் நான் ஆட் பண்ண போகிறேன் இதில். அப்படி சேர்த்து சேர்த்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும்போது அங்கே மகாலட்சுமியோட அம்சம் முழுவதுமாக பரவி நம்ம வீட்டுக்கு, நம்ம கணவர் கணவருக்கு தொழில் மேம்படும், நீங்கள் செய்கிற வேலையே மேம்படும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், பிர கண அந்த சம்பளம் ரெட்டிப்பாகும், ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நான் ஒன்று என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் நம்ம நம்ம வீட்டில் ப புழக்கம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பணப்பெருக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்தது என்ன போட போகிறேன்னு பாருங்கள். கல்லுப்பு. இந்த உப்பு ஒரே ஒரு கல் அந்த நெய்யில் போடுங்க. அந்த நெய் தீபம் ஏற்றும் போது அந்த ஒரு கல் அந்த உப்பாகப்பட்டது அந்த என்ன பண்ணுன்னா அந்த இடத்த வந்து உங்களுக்கு அந்த தரித்திரமாட்டம் இருக்குது, வறுமையாட்டம் இருக்குது, ரொம்ப மனசில் கஷ்டமாக இருக்குது இப்படின்றவங்களாம் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்தது மூன்று மிளகு. இந்த மூன்று மிளகை போட்டுட்டு நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஃபஸ்ட்டே நெய் விட்டு இதெல்லாம் போட்டுட்டு ஏற்றினாலும் உங்களுடைய விருப்பம். இல்லை நான் வே தீபத்தை ஏற்றிட்டு போடுறேன்னா நெய்வேத்தியம் மாதிரி தான் இது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.